எங்கள் அம்மா வந்து தன்னோட தாலிக்குடி முதற்கொண்டு வச்சு என்னோடய உசுரை காப்பாற்றினாங்க. அப்போ ஆப்ரேஷன் பண்ணுறப்போ டாக்டர் சொன்னாங்க, இனிமேல் உங்கள் பையனால் உட்கார முடியாது. என்னோடய நான் தனிமையை வந்து என்னோடய தனிமையை வந்து நான் கவிதைகளை ஸ்போக்கப் பண்ண ஆரம்பித்தேன். நிறைய பேர் வந்து என்னை என்னோடய உடலில் இருக்கிற குறையத்தான் பார்த்தாங்க. ஆனால் என்னோடய மனசை யாரும் பார்த்தது கிடையாது. முடியாதுன்னு சொன்னவங்க வாய் வாயை வந்து அவனால் எதுவும் செய்ய முடியும்னு சொல்ல வையே. Hi, N name Anand. I am chess player. சின்ன அப்பப்போ சின்ன கவிதைகளும் எழுதுவேன். என்னோடய சைல்ட்ஹுட் மெமரிஸ்ன்னு பார்த்தா மேபி வீட்டுக்குள்ளே தான். ஏன்னா அப்போல்லாம் எனக்கு இந்த மாதிரி வெளியே வர சான்ஸஸே கிடச்சதில்ல. மேபி வீட்டுக்குள்ளே வந்து டிவி தான் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னா டிவி மட்டும்தான். டிவியை பார்த்துட்டு பொழுதுபோக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்துட்டு எனக்கு ட்ரைசைக்கிள்ஸ் ஒன்று கிடச்சி கிடைக்க ஆரம்பிச்சிது. அதை வச்சு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை கொஞ்சம் பெருசு பண்ணிக்க ஆரம்பித்தேன். என்னோடய ஏரியாக்குள்ளேயே நான் சு சுற்றி சுற்றி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை பெருசு பண்ணிக்க ஆரம்பித்தேன். இப்படியே என்னோடய லைஃப் நல்லா ஜாலியாக போயிட்டுருந்துச்சி. அப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய அடின்னு சொல்லுவாங்க, அந்த அடி என்னோடய லைஃப்பில் எனக்கும் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சின்ன மேஜராக ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்துச்சு. அதனால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக ஆரம்பித்தேன். அப்புறம் வந்துட்டு ஒன்று ரெண்டு மூணு மாதமாக நான் ஹாஸ்பிட்டலே இருந்தேன். என்னை காப்பாற்றுறதே பெரிய ஸ்ட்ரகிள்னு சொல்லி டாக்டர்ஸ்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என் என் எங்கள் அப்பா அம்மா ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, என் பையன் எனக்கு வேணும், வீட்டிலே படுத்திருந்தா கூட போதும், என் ப என் பையன் எங்களுக்கு உசுரோடு வேணும். அதுக்கு வந்து எங்கள் அம்மா வந்து தன்னோட தாலிக்குடி முதற்கொண்டு வச்சு என்னோடய உசுரை காப்பாற்றினாங்க. அப்போ ஆப்ரேஷன் பண்ணுறப்போ டாக்டர் சொன்னாங்க, இனிமேல் உங்கள் பையனால் உட்கார முடியாது, இது ஓகேவா உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்டாங்க. என் பையன் படுத்தே இருந்தாலும் சரி உசுரோடு எங்ககிட்ட பேசிகிட்டே இருந்தால் அது போதும்னு சொன்னாங்க எங்கள் அம்மா அப்பா. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நிலைமைக்கு என்னை கொண்டு வந்த எங்கள் அப் அம்மா அப்பாவுக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். அப்புறம் ஒன்று ஒன்றரை வருஷம் வீட்டிலே கிடந்து திருப்பி என்னடா மறுபடியும் வீட்டிலே இருக்கோமே, இனி நம்ம போகிற வெளியே போகிறக்கு சான்சஸ் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டே இருந்தேன். அப்போ தான் ஜல்லிக்கட்டு வந்துச்சு. ஜல்லிக்கட்டு மூலமாக தான் நான் வெளியவே வந்தேன் மறுபடியும். அது மூலமாக தான் என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ஜக்குவை மீட் பண்ணேன்.
அவன் தான் எனக்கு நல்லா நிறைய கற்றுக்கிறதுக்கான சான்சஸ் கொடுத்தான். மச்சி உன்னால் முடியும், உன்னால் முடியும், நீ ஏன் சோர்ந்து இருக்க, சோர்ந்து இருக்காத, உனக்கு அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லு, நாங்கள் பண்ணித்தரோம், என்ன உன்னால் முடியும். வீட்லேயும் சொன்னாங்க, இப்போ தான் நீ இது பண்ணியிருக்க, இன்னும் நீ மேலும் மேலும் வரணும், அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். இன்ன வரைக்கும் என் கஷ்டம்னு சொல்லி என் வீட்டில் வந்து என்னை இது பண்ணதே கிடையாது. என் ஃப்ரெண்டு சக்கு சொன்னான், உனக்கு செ செஸ் ஆட தெரியுமாடா அப்படின்னு கேட்டான். ம் தெரியும்டா அப்படின்னு. சரி நான் சொல்கிற அப்ளிகேஷன் மட்டும் டவுன்லோட் பண்ணு அப்படின்னு. நாங்கள் விடிய மூணு மணி வரைக்கும் செஸ் ஆடுவோம். அவனுக்கு இருக்கிற பிஸி ஸ்டெடியூஸில் அதெல்லாம் இது பண்ணிவிட்டு எனக்கு செஸ் கூட சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தான். மூணு மணி வரைக்கும் விளையாட ஆரம்பிப்போம். அப்பப்போ சின்ன எங்களுக்குள்ளே சின்ன கான்வர்சேஷன் போகும். என்ன மச்சான் என்னால் இது முடியாதுடா, அது முடியாதுடாம. ஏ முடியாதுங்கிற வார்த்தையில் நம்ம அகராதிக்குள்ளே இருக்கக்கூடாதுடாமா. அதையும் நாங்கள் எடுத்து நல்லா ப்ளே பண்ணுவோம். அப்புறம் டெக்கத்லானில் வந்து ஒரு பெரிய டோர்னமெண்ட் ஒன்று நடந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட் என்னோடய ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட்னால் அதுதான். அதில் போய் நான் ஃபிஃப்த்து பிளேஸ் ஃபிஃப்த்து பிளேஸ் அடித்தேன். கா வீட்டில் வீட்லேயும் சொல்கிறப்போ சரி, அவனும் கால் பண்ணி சொல்கிறப்போ சரி, இது உன்னோட ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட், ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட்லேயே ஃபிஃப்த்து வந்திருக்குன்னு நினை, ஏன் தோற்று போயிட்டேன்னு நினைக்கிற, என்ன நீ தோற்க போ நீ தோற்றதில்லைன்னு நினை அப்படின்னு சொன்னாங்க. என்னோடய அதே மாதிரி அடுத்த டோர்னமெண்ட்ஸ் டோர்னமெண்ட்ஸாக நான் ட்ரை ப ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். ட்ரை பண்ணி இப்போ ஓரளவுக்கு செஸ் ப்ளே பண்ணணும்னா ஓரளவுக்கு எனக்கு நல்லா தெரியும். அந்த அளவுக்கு இப்போ வந்திருக்கேன். அதே மாதிரி நான் நிறைய கவிதைகளும் எழுதுவேன். என்னோடய நான் தனிமையை வந்து என்னோடய தனிமையை வந்து நான் கவிதைகளை ஸ்போக்கப் பண்ண ஆரம்பித்தேன். ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் எப்படி அந்த கவிதைகளை எழுதணும், எந்தெந்த தா தாட்டு வச்சு அதை எழுதணுங்கிற யோசிக்க ஆரம்பித்து யோசிக்க ஆரம்பித்து ஒரு சில கவிதைகள் நான் எழுதி என்னோடய ஃபேஸ்புக் பேஜில் வந்து நான் போஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு நல்லா வியூஸ் லைக்ஸும் நான் நிறைய வர ஆரம்பிச்சிது. அந்த லைக்ஸை பார்த்து பார்த்து இன்னும் நான் நிறைய எழுதணும் அப்படின்னு சொல்லி இன்னும் எழுதிட்டுருக்கேன். இன்னும் நிறைய எழுதுவேன். என்னோடய கவிதைகளை ஒரு பெரிய ஒரு இதாக வெளியிடணும்னு என்னோடய ஆசையாக இருக்குது ஆசையாக இருக்குது. அது நான் கூடிய சீக்கிரம் நான் நிறைவேற்றுன்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து என்னை என்னோடய உடலில் இருக்கிற குறையத்தான் பார்த்தாங்க. ஆனால் என்னோடய மனசை யாரும் பார்த்தது கிடையாது. என் மனசை பார்த்தவங்க ஒரு சில பேர் தான். அவன் வீட்லேயும் சரி, வீட்டில் வந்து வீட்டில் என் ஃப்ரெண்ட்ஸ் சைடு இவங்க மட்டும்தான் என் மனசை பார்த்தாங்க. மற்றபடி எல்லாருமே என் குறையத்தான் பார்த்தாங்க. எல்லோரும் வந்து என்கிட்ட சொல்கிற வார்த்தை வந்து உன்னால் முடியாது, உன்னால் முடியாது, முடியாதுன்னு சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் சைடும் சரி, என்னோடய வீட்லேயும் சரி, இப்படி சொல்கிறவங்கக்கிட்ட நீ ஒன்றே ஒன்று செஞ்சு காட்டுடா, என்ன முடியாதுன்னு சொன்னவங்க வாயில் முடியாதுன்னு சொன்னவங்க வாய் வாயை வந்து அவனால் எதுவும் செய்ய முடியும்னு சொல்ல வையே என்ன அப்படின்னு சொன்னாங்க. இன்ன வரைக்கும் அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இனி நான் செய்வேன். என்னை பார்த்து முடியாது முடியாதுன்னு சொன்னவங்கக்கிட்ட இப்போ நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் செஸ் பிளேயராக இருக்கேன். அடுத்து வந்து பேஸ்கெட் பால் போகிறேன். அப்புறம் வந்து லயன்ஸ் கிளப்பில் இருக்கேன். லயன்ஸ் கிளப் ஆஃப் வீல்ஸ் அதில் இருக்கேன். நிறைய கவிதைகளும் எழுதிட்டுருக்கேன். இன்னும் என்ன என்ன நினைக்கிறீங்க என்னால் முடியாதுன்னு? எல்லாமே எங்களால் முடியும், முடிச்சு காட்டுவோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.